السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسول الله صلى الله عليه وسلم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين. சங்கையான அல்லாஹுவின் நல்லடியார்களே, ரஹமத்தான கடந்த 10 நாட்களை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தனது மழை என்னும் ரஹமத்தை கொண்டு முடிவாக்கி அற்புதமான ரமதானுடைய இரண்டாவது பத்தான மகஃபிரத்துடைய பாவ மன்னிப்பு கேட்குதல் என்ற நடு பகுதியினுடைய முதல் நாளையிலே அல்லாஹ் நம்மை ஒன்று கூட்டியிருக்கின்றான். இந்த இரண்டாவது பத்திலே நாமெல்லாம் அல்லாஹ்விடத்திலே மன்றாடி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற ஒரு நியதியை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். காரணம் என்னவென்றால், ஒருவரிடத்திலே பிணக்குகள் ஏற்பட்டு, சண்டைகள் சச்சரவுகள் ஏற்பட்டு, இவரிடம் நீங்கள் மன்னிப்பு கேளுங்கள் என்று சொன்னால் அவரவர்களுக்கும் மரியாதை நிமித்தமாக நான் அவரிடம் மன்னிப்பு கேட்பதா என்று மனிதர்களுக்குள்ளே சொல்லிக் கொள்வது வழக்கமாக இருக்கின்றது. ஆனால் ரப்புல் ஆலமீடம் நாம் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற தன்மையை அல்லாஹு தாலா உண்டாக்கி இருக்கின்றான். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், எந்த ஒரு கூட்டத்தார்கள் அல்லாஹுக்கு இருக்கக்கூடிய 99 பெயர்களில் கஃபார் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெயருக்கு உயிரோட்டம் கொடுக்கும் விதமாக யா அல்லாஹ் என்னை மன்னித்து விடுவாயாக என்று ரப்புல் ஆலமிடம் இரண்டு கரத்தையும் ஏந்தி மன்னிப்பு கேட்காத கூட்டத்தார்கள் இருந்தால் அந்த கூட்டத்தார்களை அழித்துவிட்டு வேறொரு கூட்டத்தை நான் உருவாக்கி விடுவேன் என்று அல்லாஹ் கூறுவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள். ஆக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு இருக்கக்கூடிய 99 திருநாமங்களிலே கஃபார் என்ற வார்த்தை, அல்லாஹ் இறைவா என்னை மன்னிப்பாயாக என்று சொல்லப்படக்கூடிய இந்த வார்த்தைக்கு எல்லா மக்களும் அடங்கியிருக்கின்றார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தொட்டு நமது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வரை இருக்கக்கூடிய இடைப்பட்ட காலங்களிலே தோன்றிய நபிமார்கள், இடைப்பட்ட காலங்களிலே தோன்றிய சஹாபா பெருமக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், இப்படி எல்லா மக்களுமாக சேர்ந்து அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு கேட்க வேண்டும் என்ற கட்டாயத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்தி இருக்கின்றான். பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் இரண்டு கரத்தை மீது, இறைவா என்னையும் என் மனைவியான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களாகிய நாங்கள் இருவரும் எங்களுக்கு நாங்களே அநீதம் இழைத்துக் கொண்டோம். வைல்லம் தகுஃபிர்லனா வ தர்ஹம்னா, எங்களை மன்னித்து நீ கிருபை செய்யவில்லை என்றால் லனகூனன்ன மினல் ஹாசிரீன், நாங்கள் நஷ்டவாளிகள் கூட்டத்திலே ஆகிவிடுவோம் என்று பாபா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன பிரார்த்தனையை திருக்குர்ஆனிலே இறைவன் சொல்லி காட்டுகின்றான். எந்த இடத்தில் நின்று கொண்டு மன்னிப்பு கேட்டாலும் இறைவன் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். மட்டுமல்ல, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், ஒரு மனிதனுடைய வாழ்க்கை கடைசி பகுதிக்கு வந்து அவனுடைய உயிர் மூச்சு தொண்டை குழியிலே இருக்கும் நேரத்திலே இன்னும் ஒரு நிமிடம், ஒரு வினாடி அல்லது அதைவிட குறைவான நேரம், கண்ணை மூடி கண்ணை திறப்பதற்கு முன்பாக இருக்கக்கூடிய எத்தனை நிமிடங்கள் துளிகள் இருக்கின்றதோ அந்த துளிகள் இருந்தாலும் கூட அவனுடைய தொண்டையை விட்டு உயிர் போகக்கூடிய அந்த வினாடி இருந்தாலும் கூட அந்த நேரத்திலே ரப்பே என்னை மன்னிப்பாயாக என்று சொன்னால் அந்த மன்னிப்பை மாலம் யுகர்கிர், ஒரு மனிதனுக்கு கர்கரா ஏற்படும் சக்கராத்துடைய கடைசி நிலை இருக்கும் வரை அந்த நேரத்தில் கேட்டால் கூட ரப்புல் ஆலமீன் மன்னிப்பான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஆக எந்த நேரத்தில், எந்த நிமிடத்தில், எந்த இடத்தில் என்று கேட்டாலும் ரப்புல் ஆலமீன் மன்னிக்க தயாராக இருக்கின்றான். எல்லா நபிமார்களும் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு கேட்டார்கள். பல நேரங்களில் சஹாபா பெருமக்கள் பாவ மன்னிப்பை தேடினார்கள். நபி யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கேட்ட அந்த துஆவை, பிரபலமான அந்த துஆவை நாம் எல்லோரும் அறிந்திருக்கின்றோம். அந்த துஆவை கேட்ட நேரமும் இடமும் எப்பேற்பட்ட இடம் தெரியுமா? அவர்கள் இருள் சூழ்ந்த நேரத்திலே, மனித நடமாட்டம் இல்லாத இடம், ஒரு மீனின் வயிற்றுக்கு உள்ளே இருந்து கொண்டு லா இலாஹ இல்லா அன்த, இறைவா வணங்குவதற்கு தகுதியானவன் உன்னை தவிர வேறு யாரும் இல்லை, சுபஹானக உன்னை நான் தூய்மைப்படுத்துகிறேன், இன்னி குன்து மினல் ஸாலிமீன், நான் அநியாயக்காரர்கள் ஒருவராக நான் ஆகிவிட்டேன், இறைவா என்னை மன்னிப்பாயாக என்று சொன்ன அந்த தஸ்பீஹின் காரணமாகத்தான் யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் மீன் வயிற்றிலிருந்து வெளியாக்கப்பட்டார்கள் என்ற சரித்திரத்தை அடுத்த வரியிலே திருக்குர்ஆனின் மூலம் எப்படி அல்லாஹ் தஆலா ஊர்ஜிதப்படுத்துகின்றார் என்றால், ஃபலௌலா அன்னஹு கான மினல் முஸப்பிஹீன் லா இலாஹ இல்லா அன்த சுப்ஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன் என்ற தஸ்பீஹை ஓதிக்கொண்டு இல்லாமல் இருந்திருந்தால், ஒருவேளை மீன் வயிற்றிலே அகப்பட்டுக் கொண்டு அப்படியே வெறுமனே வாயை மூடிக்கொண்டு யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் தஸ்பீஹ செய்யாமல் இருந்திருந்தால் ஒருவேளை லல்லபிஸ ஃபீ பத்னிஹி இலா யௌமி யுப்அஸூன், கியாமத் நாள் வரை யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை மீன் வயிற்றுக்கு உள்ளேயே நான் வைத்திருப்பேன் என்று கூறினார். அப்போ மீன் வயிற்றிலிருந்து இருண்ட அந்த இடத்திலே அதிலிருந்து வெளியாக்கியதன் வார்த்தை என்னவென்றால், இறைவா என்னை மன்னிப்பாயாக என்ற வார்த்தையின் கூறியதன் காரணமாக அல்லாஹ் தாலா யூனுஸ் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு ஈடேற்றத்தை கொடுத்தான். அப்பேற்பட்ட மன்னிப்பை கேட்கக்கூடிய, மன்னிப்பை வழங்கக்கூடிய ரப்புல் ஆலமீன் இருக்கின்றான். அப்பேற்பட்ட மன்னிப்பை நான் எல்லா மக்களுமாக சேர்ந்து நாம் கேட்க வேண்டும். இறைவா, என்னை மன்னிப்பாயாக, என் பெற்றோர்களின் பாவங்களை மன்னிப்பாயாக, எங்களுடைய குற்றம் குறைகளை மன்னித்து அருள் புரிவாயாக, என் சகோதர சகோதரிகள், உற்றார் உறவினர்கள், ஊர் மக்கள், உலக மக்கள் அனைவர்களுக்குமாக சேர்ந்து எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக என்ற வார்த்தையை சேர்த்து கொண்டு நாம் துஆ செய்ய வேண்டும். அல்லாஹு தாலா நாம் செய்த பாவங்கள் சிறியதாக இருந்தாலும் பெரியதாக இருந்தாலும் ரமதானுடைய மாதத்தின் இரண்டாவது பத்து தொடங்கக்கூடிய இந்த புனிதமான இரவின் பொருட்டால் அல்லாஹு தாலா நம் எல்லோரின் பாவத்தையும் மன்னித்து அருள் புரிவானாக. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.